Chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தாமரையும் சாவித்திரியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம நினச்ச மாதிரியே எல்லாம் ஒன்று ஒன்றா நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. என் பொண்ணு தாமரை தான் சந்தோஷமாக சேது கூட இந்த வீட்டில் வாழ போகிறா. அதையும் நான் பார்க்க தான் போகிறேன். வெளியில் வேலை இருக்குன்னு போயிருக்க என் ராஜாங்க அண்ணன் வீட்டுக்கு வந்த உடனே கண்டிப்பாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு நல்ல முடிவாக எடுக்க போகிறாரு. இந்த பிரச்சனையை அப்படியே நான் சாதாரணமாக விட போகிறதில்ல. பிரச்சனையை பெருசாக்கி எப்படியாவது சேதுவையும் தாமரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உடனே கல்யாண ஏற்பாடாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சாவித்ரி. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற தாமரையை பார்த்து சாவித்ரி சொல்கிறாங்க, தாமரை, நம்ம வீட்டில் நம்ம ரூமில் இருக்கும்போது நீ எவ்வளோ வேணாலும் சந்தோஷமாக இருந்துக்கோ. ஆனால் என் அண்ணன் முன்னாடி நீ அழுது நான் சொன்ன மாதிரிலாம் நடித்தாதான் உனக்கும் சேதுவுக்கும் சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு இந்த தமிழ் செல்வியவும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்ப முடியும். தமிழ் செல்விக்கு குழந்தை வரப்போகுதுன்றதுக்காக தான் தமிழ் செல்வியும் அவள் குடும்பத்தில் உள்ளவங்க எவ்வளவோ பிரச்சனை செஞ்சாலும் அது எல்லாத்தையும் மன்னிச்சு இங்கே வந்து இங்கே தங்க வச்சுருக்காங்க. அதனால நீ சீக்கிரமாக சேதுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா தமிழ் செல்வி தானாக இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுவா. அதுவும் நான் இருக்கும்போதே சேது இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சிட்டான்னு நினச்சி கண்டிப்பாக மறுபடியும் தமிழ் செல்வி சேதுவை ஏற்றுக்க போகிறதும் இல்லை. அதனால இந்த பிரச்சனையை வச்சே நமக்கு எல்லாத்தையும் சாதகமாக நல்லதாகவே நம்ம செஞ்சுக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே தாமரையும், அம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே இப்போ வரைக்கும் செஞ்சேன். நீங்கள் சொன்னதெல்லாம் நல்லபடியாக நடக்குமோ நடக்காதோன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்களா, எல்லாத்துக்குமே சேது மாமா மேலே சந்தேகம் வந்துருச்சு. கண்டிப்பாக இவ்வளோ பெரிய தப்பு பண்ண சேது மாமாவை ஏன் கூட ஒன்று சேர்த்து வச்சிருவாரு ராஜாங்க மாமா. நான் நினச்ச மாதிரியே சேது மாமா கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்கிறத நீயும் பார்க்கதாமா போற அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்க சாவித்திரிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த சொத்தெல்லாம் எனக்கு தான் வரப்போகுது, என் பொண்ணு இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க போறா அப்படின்னு நினைக்கிறாங்க. சேதுவோட பிறந்த நாளைக்காக ரொம்பவே சந்தோஷமாக தமிழ் செல்வி சேதுவுக்காக அவங்க வரைஞ்சி வச்சிருந்த அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக காமிக்கணும்னு சேதுவோட ரூமுக்கு வர, சேது ஏற்கனவே ரொம்ப மன வேதனையிலையும் என்ன நடந்ததுன்னே தெரியலையே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்திலையும் இருந்ததால இங்கே தமிழ் செல்வி சந்தோஷமாக வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லும் போதே திட்ட ஆரம்பிக்கிறாரு. நீ முதல்ல இங்கே இருக்காத, கிளம்பு அப்படின்னு சொல்ல, என்ன மாமா நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் பிறந்த நாளையில் உங்கள் கூடயே இருக்கணும்னு நினச்சா இப்படி என்னை வெளியில் போக சொல்கிறீங்களேன்னு தமிழ் செல்வி அழுகும்போது கருப்பு சொல்கிறாரு, சேது நீ கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, தமிழ் செல்வி என்ன பெருசாக தப்பு பண்ணிட்டானே நீ திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, போதும் மாமா நீங்கள் அமைதியாக இருங்க, தமிழ் செல்வி முதல்ல இங்கேருந்து கிளம்பு, யார்கிட்டையும் பேச எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு கோவமாக சொல்லிடுறாங்க. ஆனாலும் தமிழ் செல்வி கருப்பு கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் என் மாமாவை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க, இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள், அதனால பூஜை ஏற்பாடெல்லாம் செய்யுங்க, என் மாமா எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நல்லபடியாக வேண்டிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் என் மாமாவுக்காக நான் ஆசை ஆசையாக கொண்டு வந்த இந்த பரிசையும் அவர்கிட்ட மெதுவாக அப்புறமா எடுத்து பார்க்க சொல்லுங்க அப்படின்னு மனவேதனையில் சேது எதுக்காக தான் மேலே இவ்வளோ கோவப்படுறாருன்ற விஷயமும் தெரியாமல் அங்கே வீட்டில் சாவித்திரியாலையும் தாமரையாலையும் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கவும் முடியாத தமிழ் செல்வி அழுதுகிட்டே அங்கே வெளியில் போயிடுறாங்க.
உடனே கருப்பு திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன மாப்பிள்ள இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? இதில் தமிழ் செல்வி மேலே என்ன தப்பு இருக்குது? தமிழ் செல்வி எவ்வளோ ஆசையா உனக்கு உன் பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்கிறதுக்காக வந்தாங்க. ஆனால் நீ இந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டியே. நீ தமிழ் செல்வியை மன்னிச்சு நல்லபடியாக கூட வச்சு வாழ்ந்திருந்தா நீ ஏன்பா இப்போ தலை குனிஞ்சு நிற்க போகிற? தமிழ் செல்வி வெளியில் இருக்க போய் தானே யார் யாரோ இப்படியெல்லாம் வந்து உனக்காக பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க. நீ தப்பு செஞ்சதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது மாப்பிள்ள அப்படின்னு வந்த தமிழ் செல்வியை திட்டி அனுப்புன சேது மேலே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு கருப்பு. அப்போ தான் இங்கே வந்து சேது யோசிக்கிறாரு, இங்கே தமிழ் செல்வி மேலே எந்த தப்பும் இல்லை, ஆனாலும் நான் கோவமாக பேசி அனுப்பிட்டேன். அதை கூட பெருசாக எடுத்துக்காம என் பிறந்த நாளைக்கு இங்கே என்னெல்லாம் செய்யணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சொல்லிட்டு போகிறா தமிழ் செல்வி. ஆனால் தமிழ் செல்விக்கும் என் குழந்தைக்கும் இப்படி ஒரு இதை செஞ்சுட்டேனே நான். அது மட்டும் இல்லாமல் என்ன நடந்ததுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் ஒன்றுமே புரியல, எனக்கு எதுவுமே ஞாபகமும் இல்லையே அப்படின்னு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு சேது. அந்த சமயம் அப்பத்தா மெதுவாக சேதுவை பார்க்கறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. சேது கண் கலங்கி இருக்கிறத பார்த்துட்டு அப்பத்தா சொல்கிறாங்க, ஏன்பா சேது என்னப்பா இங்கே நடக்குது? எனக்கு ஓ மேலே அம்புட்டு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இந்த தாமரையும் சாவத்திரையும் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது என்னால் தாங்கிக்க முடியல. வெளியில் போயிருக்க உன் அப்பா வீட்டுக்கு வந்த உடனே என்ன முடிவெடுக்க போகிறானோ தெரியலையே. அதனால தான் இங்கே இந்த விஷயம் எதுவுமே தமிழ் செல்விக்கு தெரிய வேண்டான்னு நாங்கள் சொல்லி வச்சுருக்கோம். இன்றைக்கி உன் பிறந்த நாள், அதை எவ்வளோ நல்லபடியாக கொண்டாடணும்னு தமிழ் செல்வி ஆசைப்பட்டுட்டு இருந்தா தெரியுமா? நீ இப்படி தாமரைக்கிட்ட நடந்துக்கிட்டதெல்லாம் தமிழ் செல்விக்கு தெரிஞ்சா அவளால் தாங்கிக்கவே முடியாது. உன்னுடைய வாரிசை சுமந்துட்டுருக்கா தமிழ் செல்வி. அவளை நீ நல்லபடியாக பார்த்துக்கலனாலும் இப்படி நடக்காமையாவது இருந்திருக்கலாமே. இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், நீ தமிழ் செல்வியை மன்னிச்சு ஒன்று சேர்ந்து இங்கே வீட்டுக்கே அவளை கூப்பிட்டு வந்துருன்னு. யாரும் என் பேச்சை கேட்கல. இப்போ பாரு, நடக்க கூடாததெல்லாம் நடந்து போச்சு அப்படின்னு அப்பத்தாவும் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகிறத பார்த்துட்டு சேது சொல்கிறாங்க, இல்லை அப்பத்தா, நான் என்னைக்கும் தமிழ் செல்விக்கு இப்படி ஒரு வேலையை செய்யணும்னு நினச்சதே கிடையாது. என் மனசில் தமிழ் செல்வி மட்டும்தான் இருக்கா. அவரை அவளை மறந்து வேற யாரையும் நான் தப்பாக கூட பார்த்ததில்ல. அப்படி இருக்கும்போது நான் எப்படி தாமரையை என்னால் இதெல்லாம் ஏற்றுக்க முடியல. என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ட்ரிங்க்ஸ் பண்ணது பெரிய தப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. எல்லாரும் எடுத்து சொல்லும்போது இது தப்புன்னு தெரியல. ஆனால் இப்போ பாருங்க, என் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை எனக்கு வந்துருச்சுன்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்துக்காக நான் தமிழ் செல்வியவும் விட்டு கொடுக்க முடியாதே. இங்கே வெளியில் எல்லாத்துக்கும் நம்ம வீட்டில் நடந்த விஷயம்லாம் தெரிஞ்சால் என்னை பற்றியும் அப்பாவை பற்றியும் என்னெல்லாம் பேசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப தப்பாக போயிருமே அப்பத்தா அப்படின்னு மனசு வேதனைப்படுறாரு. உடனே தான் அப்பத்தா கேட்குறாங்க, எனக்கு அந்த தாமரை மேலேயும் சாவித்திரி மேலேயும் ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. ஏற்கனவே உனக்கும் தமிழ் செல்விக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு வேணும்னே அந்த தாமரை என்னென்னவோ பொய் சொல்லி பெருசாக நடித்து நம்மளை ஏமாத்துனா அது எல்லாமே நம்மளுக்கு தெரிய வந்துருச்சு. இப்போவும் உன்னையும் தமிழ் செல்வியும் பிரிக்கிறதுக்கு ஏன் அந்த தாமரை மறுபடியும் நடிச்சிருக்க கூடாது? ஏன்னா உனக்கு உன் மேலே எனக்கு அம்புட்டு நம்பிக்கை இருக்குது சேது. அதனால என்ன நடந்ததுன்னு நீ நல்லா யோசிச்சு பாரு, கண்டிப்பாக என்ன நடந்துச்சுன்னு உன்னால் யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே அப்பத்தா கிட்ட, இல்லை அப்பத்தா எவ்வளவோ யோசிச்சு பார்த்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி இருக்கிற இடத்த என்னால் வேற யாரையும் வச்சு யோசிக்கவும் முடியாது. அதே மாதிரி இப்படி ஒரு தப்பை பண்ணியிருப்பேனான்னு கூட என்னால் நினச்சி பார்க்க முடியல. ஏன்னா தமிழ் செல்வி மேலே நான் அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன். அவளை கல்யாணம் பண்ணிக்க அவ்வளோ ஆசைப்பட்டேன், விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது தமிழ் செல்வியை நான் ஒரு தங்கச்சியாக பார்த்துருக்கேனே தவிர்த்து இந்த மாதிரிலாம் நான் கண்டிப்பாக செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. என் மேலே எனக்கு நம்பிக்கை இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் என் ரூமில் வந்து பார்த்தது அப்படிப்பட்ட ஒரு விஷயமாச்சு. அதனால தான் எப்படி அதை வந்து நிரூபிக்கிறதுன்னு தெரியாமல் தான் நான் இப்படி ரூம்குள்ளேயே இருக்கேன், மனசு வேதனையோடு இருக்கேன். அப்பா வந்ததுக்கப்புறமா என்ன சொல்ல போகிறாங்களோன்னு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. இப்போ தான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு அப்பாவும் நானும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை வந்து நானும் அப்பாவும் பேச முடியாமல் என்னை அப்பா வந்து நீ என் மகனே இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்துருவாரோன்னு ரொம்ப பயமாக இருக்குது அப்பத்தா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே சாவித்ரி ஈஸ்வரி கிட்டையும் மோகனா கிட்டையும் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நாம் எல்லாரும் சேது மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருந்தோமே, அவன் அந்த நம்பிக்கையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டான். இப்போ என் பொண்ணோட நிலமை என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சுல்ல. ராஜாங்கம் அண்ணன் வந்த உடனே என் பொண்ணு தாமரைக்காக பேசி சீக்கிரமாகவே இங்கே சேதுவையும் தாமரைக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் ரொம்ப நல்லதாக இருக்கும். இல்லைன்னா வெளியில் உள்ளவங்களுக்கெல்லாம் இது தெரிஞ்சால் என் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்காது. மதினி நீங்கள் தான் அண்ணன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி இங்கே மோகனா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மோகனாவும், என்ன பேசுகிற சாவித்ரி, இங்கே சேதுவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, இப்போ வாரிசும் வரப்போகுது, அப்போ தமிழ் செல்விக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஈஸ்வரியும், என்ன பதில் சொல்கிறதுன்னு எங்ககிட்ட கேட்குறீங்க, உங்கள் பையன் சேதுவை கூப்பிட்டு கேளுங்க, அவனால தானே இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. தாமரை என்ன வேணும்னேவா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா? அது மட்டும் இல்லை, உங்கள் பையனால தான் இப்போ தாமரை வாழ்க்கை இந்த நிலைமைக்கு வந்திருக்கு. அதனால மதினி நீங்கள் தான் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும், அண்ணங்கிட்ட பேசி புரிய வைக்கணும். நம்ம குடும்பத்துக்காகவே இத்தனை நாள் உங்கள் பேச்செல்லாம் நாங்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தோம். இப்போ தாமரைக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் எங்களுக்கு ஏத்தாப்புல ஒரு முடிவெடுக்காமல் தமிழ் செல்வியை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பொண்ணு இங்கே தாமரை, அவள் வாழ்க்கை மேலே நம்மளுக்கு இரு இல்லாத அக்கறை வேறு யாருக்கு இருக்க போகுது? அண்ணன் வந்த உடனே எங்களுக்காக தான் நீங்கள் பேசணுமே தவிர்த்து தமிழ் செல்வியை பற்றிலாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் எடுக்கிற முடிவுக்கு நீங்கள் ஒ ஒத்துக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்ல, இங்கே சேதுவால் என்ன முடிவெடுக்கனே தெரியாமல் ராஜாங்கமாக இருக்கட்டும், மோகனா அப்பத்தா சேது மலர்னு எல்லாருமே குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ தான் சாவித்ரி ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறாங்க, இவங்கெல்லாம் என்ன முடிவெடுக்கிறது, என் ராஜாங்க அண்ணன் வந்து எப்படியும் எனக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு நல்ல முடிவெடுக்க போகிறாரு. சீக்கிரமாகவே சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைக்க தான் போகிறாரு. அப்புறம் நான் யாருன்னு இவங்க எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க சாவித்ரி. வெளியில் போன ராஜாங்கம் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வராரு. வீட்டுக்குள்ளே வரும்போதே சேதுவோட பிரச்சனை ஞாபகம் அவருக்கு வருது.
என்ன செய்யன்னு தெரியல. இந்த சேதுவால பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. சேதுவோட பிறந்த நாளையில் இனி அவனுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும்னு இங்கே அவன் ரூமுக்கு போனால் பார்த்ததெல்லாம் நினச்சி பார்க்கவே முடியலையே. இனி தாமரையை பற்றியும் யோசிக்கணும், சேது ஏன் இப்படி செஞ்சானோ நம்ம புரிஞ்சுக்கணும், என்ன முடிவெடுக்கணும்னு தெரியலையே. சேதுவுக்கு வேற ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, இல்லைனா கூட தாமரையை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். என்ன செய்ய என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே சேது வந்ததால் வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே கண் கலங்கிக்கிட்டே சாவித்திரி ஆரம்பிக்கிறாங்க. அண்ணே நீ வந்துட்டியாண்ணே, நீ எப்போ வருவ, நீ என்ன முடிவெடுக்க போறியோன்னு எல்லாருமே ரொம்ப பதட்டமாக இருக்கோன்னு, எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல முடிவாக நீ தானே சொல்லணும் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ராஜாங்கம் பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இதே என் பையன் போஸ் செஞ்ச தப்புக்கு அவன் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு இப்போ வரைக்கும் போஸ் மேலே அம்புட்டு கோபமாக இருக்கீங்களே, உங்கள் பையன் சேது என்ன சாதாரண வேலையை செஞ்சுருக்கான்? அவனுக்குன்னு கல்யாணமாகி அந்த தமிழ் செல்வி மனைவியாக இருக்கும்போதே இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கான் சேது. இப்போ நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்க? என் பையன் போஸுக்கு செஞ்ச மாதிரியே தான் சேதுவுக்கும் சரியான ஒரு பதில் கொடுக்க போறீங்களா? அப்போ தாமரையோட வாழ்க்கையை பற்றி யோசிக்க போகிறதே இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. உடனே அங்கே அழுதுகிட்டே இருக்கிற தாமரையை மெதுவாக ராஜாங்கம் பார்க்குறாரு. உடனே தாமரையும், மாமா என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனை, அதுவும் சேது மாமாவால் நடக்கணும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சதெல்லாம் உண்மைதான், ஆனால் மாமா இப்படி செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்குன்னு சீக்கிரமாகவே ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் எல்லாரும் அமைச்சு தருவீங்கன்னு நான் காத்துட்ருந்தேன். அதுக்குள்ளே மாமா இப்படி செஞ்சுட்டாரே, இனி என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே அப்பத்தா தாமரைக்கிட்ட சொல்கிறாங்க, இதே மாதிரி தானே சேது தமிழ் செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக நீ ஏற்கனவே நடித்து எங்கள் எல்லாரையும் ஏமாத்தின. ஏன் சாவித்ரி மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பெருசாக எங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்களா? என் பேரன் சேது மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்பா ராஜாங்கம், நீ என்கிட்ட பேசலனாலும் பரவாயில்ல, என் பேச்சை கேட்கலனாலும் பரவாயில்ல, ஆனாலும் என் பேரன் சேது மேலே எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அவன் கண்டிப்பாக இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யவே மாட்டான். ஏன்னா தமிழ் செல்வி மேலே சேது அம்புட்டு பாசம் வச்சுருக்கான். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணுன்றது தான் என்னுடைய ஆசையாகவும் இருந்தது. இதுக்கிடையில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செஞ்சாங்களோ தெரியல, என் பேரன் சேது இப்படி கண் கலங்கி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறான். ஏன் ராஜாங்கம், எனக்கே சேது மேலே இவ்வளோ இம்புட்டு நம்பிக்கை இருக்கே, நீ இன்னுமா நம்பிக்கை இல்லாமல் சேது மேலே கோவப்பட்டுட்டு இருக்க? இவங்க பேசுறதெல்லாம் என்னவோ சரியாவே தெரியல. சேது நீ ஏதாவது பேசுப்பா அப்படின்னு இங்கே அப்பத்தா அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ராஜாங்கமும், சேது எப்படி சொல்லுவான், அவன் செய்ய வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சுருக்கான், விரும்பி தான் தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணியிருந்தா அதுக்கப்புறம் எப்படி இப்படி ஒரு வேலையை செஞ்சுருப்பான், இப்போ தாமரையோட வாழ்க்கைக்கு சேது என்ன பதில் சொல்ல போறானா அப்படின்னு இங்கே தாமரைக்கு ஏத்தாப்புலையே ராஜாங்கமும் பேச, இங்கே வீட்டில் உள்ள மோகனா அப்பத்தான்னு சேதுன்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ராஜாங்கம் இப்படி பேசுறத கேட்ட உடனே இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க, அப்படி கேளுன்னு அந்த சேது கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன் சேது, ஏன் இந்த மாதிரி செஞ்ச? என் பொண்ணோட வாழ்க்கையை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என் பொண்ணுக்கு இனி யார் வந்து கல்யாணம் பண்ணிக்க வருவா? அது மட்டும் இல்லை சேது, நீங்கள் எல்லாரும் இங்கே தாமரைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இப்படி என் பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யாமையாவது இருந்திருக்கலாமே. இனி தாமரைக்கு எப்படி என்னால் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியும்? அண்ணே, நம்ம அம்மா பேச்செல்லாம் கேட்காம நீயே ஒரு நல்ல முடிவாக எடு. அது மட்டும் இல்லாமல் சேது செஞ்சது பெரிய தப்பு. இந்த பிரச்சனையால் கண்டிப்பாக என் பொண்ணு வா வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். யாரும் இங்கே தாமரைக்கு நல்ல ஒரு வாழ்க்கையும் தரமாட்டாங்க. நீ தானே சரியான ஒரு முடிவெடுக்கணும். சீக்கிரமாகவே சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு எல்லாரும் முன்னாடி நல்லபடியாக கல்யாணத்தை நீயே நடத்தி வையேன் நடத்தி வையண்ணே, அப்போ தான் இங்கே தாமரை சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே சாவித்திரி சொல்கிறாங்க. இதை கேட்ட சேதுவும், என்னது எனக்கு கல்யாணமா? அதுவும் தாமரையவா? நான் எப்படி மறுபடியும் தாமரையை கல்யாணம் பண்ணிக்கிறது? எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. தமிழ் செல்வி என் மனைவி. நாங்கள் பிரிஞ்சே இருந்தாலும் நான் தமிழ் செல்வியை இன்னும் மறக்கலை. அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் தமிழ் செல்வியை இங்கே வந்து வெளியில் தங்க வச்சிருக்கவும் கூடாது. நான் தமிழ் செல்வி கூட சந்தோஷமாக இருந்திருந்தா எனக்கு இப்படி பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு கண் கலங்கி நிற்கும் போதே ஈஸ்வரி சொல்கிறாங்க, அதான் பிரச்சனையெல்லாம் வந்தாச்சு, நீ செய்யக்கூடாத தப்பையும் செஞ்சிட்டியே சேது, அப்புறம் இனி வேற என்ன செய்ய முடியும்? தாமரையை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும், வேற வழியே கிடையாது. வேற நீ என்ன முடிவெடுத்தாலும் அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க போகிறதும் இல்லை. எப்படி என் பையன் தப்பு செஞ்சால் மட்டும் சரியான பதில் கொடுக்கணும்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவீங்க, எங்கள் எல்லாரையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துவீங்க. ஆனால் உங்கள் பையன் சேது தப்பு செஞ்சால் மட்டும் நீங்கள் சரியான முடிவெடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே இங்கே சேதுவும் ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு, அப்பா நான் இப்படிப்பட்ட தப்பு செஞ்சிருக்கவே மாட்டேன், நீங்கள் நம்புறீங்களாப்பா நான் இந்த தப்பை செஞ்சுருப்பேன்னு? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, கண்டிப்பாக தமிழ் செல்வியை நினச்ச என்னால் வேற ஒரு பொண்ணை தப்பாக கூட பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது தமிழ் செல்வி தமிழ் செல்வியை தவிர நான் யாரையும் ஏற்றுக்கவும் முடியாதுப்பா. நான் எந்த தப்புமே செய்யலை, இவங்க எல்லாரும் பொய் சொல்கிற மாதிரி தான்ப்பா தெரியுது, இதை நீங்கள் நம்பாதீங்கப்பா அப்படின்னு சொல்ல, அப்போ நீ நிரூபிக்கணும்ல சேது, உண்மை என்னன்னு நாங்கள் தான் பார்த்துட்டோமே, நீ உண்மை என்னன்னு நிரூபித்தா மட்டும்தான் நான் வந்து இது நீ பேசுகிறத ஏற்றுக்க முடியுமே தவிர்த்து, அப்படி இல்லைன்னா வேற வழி இல்லை, நீ தான் தாமரையை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. அந்த சமயம் தமிழ் செல்வியும் வீட்டுக்கு வராங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கிறத இங்கே தமிழ் செல்வி கவனிக்கிறாங்க, பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே சேது அழுதுகிட்டே நிற்கிறத பார்த்துட்டு தமிழ் செல்வி நினைக்கிறாங்க, இங்கே இவங்க எல்லாரும் சேர்ந்து வேணும்னே திட்டம் போட்டு தான் என் மாமா சேதுவை அவமானப்படுத்தி இந்த தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்றத அவ்வளோ நேரமாக பார்த்துட்டு இருந்த தமிழ் செல்வி நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த தமிழ் செல்வியை பார்த்து ராஜாங்கம் கேள்வி கேட்குறாரு, இவ எதுக்கு இங்கே வந்தா, முதல்ல வெளியில் போக சொல்லு, பிரச்சனை வேற நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லும் போதே இங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, நான் எதுக்கு வெளியில் போகணும், நீங்கள் எல்லாரும் திட்டிகிட்டு இருக்கிறது என் வீட்டுக்காரரை, அவரை உங்களை மாதிரி என்னால் விட்டு கொடுக்க முடியாதே. என் வீட்டுக்காரர் சேது மேலே எனக்கு உங்களை விட அம்புட்டு நம்பிக்கை அதிகமாகவே இருக்குது. நீங்கள் வேணும்னா அவரை சந்தேகப்படலாம், ஆனால் கண்டிப்பாக என்னை தவிர வேற யாரையும் அவர் மனசார நினைக்க கூட மாட்டார். அப்படி இருக்கும்போது தாமரை கிட்ட இப்படிலாம் நடந்திருப்பாருன்றதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு கண் கலங்காதீங்க மாமா, இதை முன்கூட்டியே என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. ஏன் தாமரை, நீங்கள் மறுபடியும் பொய் சொல்லி ஏமாற்றி என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழணும் தானே ஆசைப்படுறீங்க, அதுக்காக தானே இப்படிலாம் திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்படிலாம் செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதான் மாமாக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியுமே. நான் ஆசைப்பட்டது உண்மைதான், ஆனால் இப்படிலாம் தேவையில்லாமல் செஞ்சது சேது மாமா தான். நீ வேணும்னா சேது மாமாவுக்காக சப்போர்ட் பண்ணலாம், ஆனால் நடந்தது உண்மை இல்லைன்னு ஆயிராது அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. உடனே தமிழ் செல்வி தான் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கும் போது கண்டிப்பாக நான் எந்த தப்பும் செஞ்சுருக்க மாட்டேன். இப்படியே தாமரை பேசிகிட்டு இருந்தா நம்ம மேலே தான் தப்பு இருக்குன்னு எல்லாரும் நினச்சிருவாங்க, நாம தான் ஒரு சரியான முடிவெடுக்கணும் அப்படின்னு நினச்ச சேது, நான் கண்டிப்பாக இப்படிப்பட்ட தப்பெல்லாம் செஞ்சிருக்கவே மாட்டேன். என் மனைவி தமிழ் செல்வி மட்டும்தான், யாரையும் ஏற்றுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லை தாமரை அப்படின்னு சேது மெதுவாக தாமரை கிட்ட போய் கேட்குறாரு. தாமரை, உண்மையை சொல்லு, இன்னமும் உன் மேலே எனக்கு அவ்வளோ பாசம் இருக்குது, ஆனால் உன்னை ஏற்றுக்கணும் அப்படின்னு நான் ஒரு நாள் நினச்சதே இல்லை. என் மனசு எல்லாமே தமிழ் செல்வி மட்டும்தான் இருக்கா. இப்பயாவது நீ உண்மையை சொல்லலைன்னா அப்புறம் நானே உன்னை சும்மா விட மாட்டேன். அதுக்கு மேலே எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நான் மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நீ என்னைக்கும் நினைக்காத. அதனால நீ உண்மையை சொல்லி தான் ஆகணும். உண்மையை சொல்லாமல் இன்னும் மறைச்சேன்னா அதுக்கப்புறம் நான் வேற ஒரு முடிவெடுக்க வேண்டியதாக போயிடும். புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்க, என்ன மாமா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, உங்கள் மேலே தான் தப்பு இருக்குது, அதெல்லாம் மறைக்கிறதுக்காக இப்படியெல்லாம் எல்லாரும் முன்னாடி பேசிகிட்டு இருக்கீங்க, என்னமாமா நீங்கள் அப்படின்னு கேட்க, அப்போ நீ உண்மையை தான் சொல்கிறியா, நான் தப்பு பண்ணேன்னு நீ வந்து சொல்லிகிட்ருக்க அப்படி தானே? சரி வா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், போய் அங்கே என்ன ஏதுன்னு பார்ப்போமே, உண்மை என்னன்னு டாக்டரே கண்டுபிடிச்சு சொல்லட்டும் அப்படின்னு சொல்ல, இப்படி ஒரு முடிவை இங்கே சேது எடுப்பாருன்னு எதிர்பார்க்காத சாவித்திரியா இருக்கட்டும், தாமரை ஈஸ்வரின்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. தாமரை யோசிக்கிறாங்க, நான் டாக்டர் கிட்ட வந்தா எல்லா உண்மையும் தெரிய வந்துடும், இவ்வளோ நேரம் நான் பொய் சொல்லி பொய் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன் இல்லை அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வந்துடும், வசமாக மாட்டிப்பேனே, இதுக்கு மேலேயும் நடித்து ஏமாற்றக்கூடாது, பேசாமல் உண்மையை சொல்லிட வேண்டியதான், மாமா வேற ரொம்ப கோவத்தில் இருக்காரே அப்படின்னு மெதுவாக இங்கே ராஜாங்க கிட்ட சொல்கிறாங்க தாமரை. இல்லை என்னை எங்கேயும் நீங்கள் கூட்டிகிட்டு போக வேண்டாம், சேது மாமா எந்த தப்பும் பண்ணலை, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நானும் என் அம்மாவும் தான். என் அம்மா சாவித்திரியோட பேச்சை கேட்டுக்கிட்டு சேது மாமாவை கல்யாணம் பண்ணுன்ற ஆசையில் இப்படி தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டேன், என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க அப்படின்னு இங்கே நடந்த எல்லாத்தையும் ரொம்பவே தெளிவாக சொல்ல, இதை கேட்ட அப்பத்தா ரொம்ப கோவமாக தாமரையை பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க.
எனக்கு அப்போவே தெரியும் நீங்கள் எல்லாம் சேர்ந்து தான் இப்படி ஒரு திட்டம் போட்டிருப்பீங்கன்னு. என் பேரன் சேதுவை பற்றி எனக்கு தெரியாதா? உங்களெல்லாம் நான் நம்பாமல் இருந்தது சரியா போச்சு. பாத்தியா ராஜாங்கோ, நான் சொன்னதை கூட நீ நம்பலை. ஆனால் உன் தங்கச்சி சாவித்திரியை நம்பி இப்போ நம்ம எல்லாரும் ஏமாந்து போய் நிற்கிறோம். தாமரை என்ன வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா பாரு. பேசாமல் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பு. அப்போ தான் தமிழ் செல்வியும் இந்த என் பேரனும் சந்தோஷமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் முன்கூட்டியே சொன்னேன், தமிழ் செல்வி தப்பே பண்ணியிருந்தாலும் இப்படி வெளியில் செட்டில் தங்குறதுலாம் சரியில்லை. என்னதான் இருந்தாலும் தமிழ் செல்வி நம்ம வீட்டோட மருமக, சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழட்டும்னு. அப்படி அவங்க ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருந்தா இடையில வந்து இந்த தாமரை இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சிருப்பாளா? இதுக்கு மேலேயே உன்னால் ஏதாவது இந்த வீட்டில் பிரச்சனை நடந்தது தாமரை, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அப்பத்தா சாவித்திரி முன்னாடி தாமரையை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறது மட்டும் இல்லாமல் சாவித்திரியை எல்லார் முன்னாடியும் திட்டுறாங்க, அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. நீ என் பொண்ணு தானே, ஆனால் எதுக்காக இப்படிலாம் செய்கிற? சேதுவை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் நான் என் சே என் பேரன் சேதுவை யார் முன்னாடி விட்டு கொடுக்கல. நீ உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக சேது இப்படிப்பட்ட தப்பை பண்ணிட்டான்னு எப்படி சாவித்திரி உன்னால் சொல்ல முடிஞ்சது அப்படின்னு கேட்டு திட்டுறாங்க. சேதுவால் இப்படி தாமரை பயந்துக்கிட்டு உண்மையெல்லாம் சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சாவித்திரிக்கு தாமரை மேலே அம்புட்டு கோவம் வருது. இன்னொரு பக்கம் தமிழ் செல்வி ராஜாங்கத்தை கேள்வி கேட்குறாங்க. என்ன மாமா நீங்கள் இவ்வளோ நேரம் நடந்ததெல்லாம் பார்த்தீங்கல்ல, என்னதான் எல்லாரும் சேது மேலே தான் தப்பு இருக்குன்னு சொன்னாலும் என் வீட்டுக்காரர் மேலே நான் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். சேது மாமா வேற யாரும் இல்லையே, உங்கள் பையன் தானே. உங்கள் பையனை நீங்கள் நம்பாமல் வேற யார் நம்புவாங்க? இப்போ பார்த்தீங்களா உண்மை என்னன்னு தெரிய வந்துருச்சு. நீங்கள் யாரை நம்புனீங்களோ, யார் உண்மையை சொல்கிறாங்கன்னு நினச்சிங்களோ அவங்க உங்களையே ஏமாத்திருக்காங்க. இப்போ என்ன செய்ய போகிறீங்க? என் வீட்டுக்காரர் மேலே தப்பே இல்லைன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. உங்கள் பையனையே இப்படி நம்பாமல் இருந்துட்டீங்களே, இப்படி அவமானப்பட்டு இந்த வீட்டில் இருக்கிறத விட நானும் சேது மாமாவும் வீட்டை விட்டே வெளியில் போகிறதே ரொம்ப நல்லது தான் போல. இனி என்னையும் சேது மாமாவையும் பிரிக்கிறதுக்காக இப்படி ஏதாவது திட்டம் போட்டு சேது மாமாவை அவமானப்படுத்தலாம்னு நினச்சா அப்புறம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு ராஜாங்கத்து மேலேயும் இங்கே ஈஸ்வரி சாவித்திரி மேலே உள்ள கோவத்தில் பேச ஆரம்பிக்கிறாங்க தமிழ் செல்வி. என்னதான் நானும் சேது மாமாவும் பிரிஞ்சு இருந்தாலும் கண்டிப்பாக எங்களுக்கு வரக்கூடிய வாரிசால நாங்கள் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ தான் போகிறோம். அதையும் பார்த்து நீங்கள் எல்லாரும் பொறாமப்பட தான் போகிறீங்க. இந்த வீட்டில் நாங்கள் சந்தோஷமாக வாழ்கிறத நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. எங்களை பிரிக்கலாம்னு நினச்ச நீங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி ரொம்ப கோவமாக பேசிட்டு ராஜாங்கத்தை பார்த்து சொல்கிறாங்க. உங்கள் பையன் சேதுவை நீங்கள் யாருக்கிட்டையும் இப்படி விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் தான் வேணும்னு நீங்கள் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ வரைக்கும் என் வீட்டுக்காரர் என்னையே ஏற்றுக்காம நான் வெளியில் தங்கிட்டு இருக்கேன். என் மேலே உள்ள பாசத்தை விட சேது சேது மாமா உங்கள் மேலே தான் அம்புட்டு பாசமாக இருக்கார். ஆனால் உங்கள் பையனை பற்றியே கொஞ்சம் கூட நல்லதாக நினைக்காம இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டு நம்பி சேது மாமாவோட மனசை அம்புட்டு வேதனைப்படுத்திருக்கீங்க அப்படின்னு ராஜாங்கத்தை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு அவர் எடுத்த முடிவு ரொம்ப தப்பான முடிவுன்றதை எல்லார் முன்னாடியும் ரொம்ப தெளிவாக சொல்லி ராஜாங்கத்தை சேதுவுக்காக அவமானப்படுத்தி பேசுகிறாங்க தமிழ் செல்வி. தமிழ் செல்வியாலையும் சேதுவாலையும் இங்கே ராஜாங்கத்துக்கு உண்மை தெரிஞ்சதால இப்படி இந்த தாமரையை நம்பி நம்ம அவமானப்பட்டு நின்றுட்டோமே, தமிழ் செல்வி கேட்குற கேள்வியும் சரிதானே, தமிழ் செல்வி கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல தலை குனிஞ்சு நிற்கிறேன் அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கம் தமிழ் செல்வி முன்னாடி எதுவுமே பேச முடியாமல் அவமானப்பட்டு நிற்கிறாரு. நான் இந்த பிரச்சனையை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இவங்க எல்லாரையும் நம்பி ஏமாந்து சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு எடுத்த என் முடிவு பெரிய தப்பான முடிவுன்றது இங்கே சேதுவாலையும் தமிழ் செல்வியாலையும் நான் நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிரு சேது அப்படின்னு சேதுக்கிட்டையும் தமிழ் செல்விக்கிட்டையும் கண் கலங்கிக்கிட்டே மன்னிப்பு கேட்குறாரு ராஜாங்கம். தமிழ் செல்வி இப்படி வெளுத்து வாங்கினதால அவமானப்பட்டு உண்மை எல்லாத்துக்கும் தெரிஞ்சதால தாமரையும் சாவித்திரியும் எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க.